எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஜாலியோ ஜிம்கானா ஃபஸ்ட்டு என்னோட நன்றி ப்ரொடியூசர் சாருக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கதையை ஓகே பண்ணுறதுன்றது ஒரு கட்ஸ் வேணும். அவர் அந்த ப்ரொடியூசர் சார் வந்து very passionate and very brilliant. Scene எடுக்கும்போது கூட இப்படி ஆராய்வார், அதெல்லாம் ஆராய்ஞ்சு இப்படி இருந்து அப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு. அது ஃபுல் ஆஃப் பேஷன் our producer. First of all ப்ரொடியூசருக்கு இப்படி ஒரு ப்ரொடியூசர் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி எனக்கு ஆக்சுவலாக நாலாவது படம்ன்ற ஒரு படம் எனக்கு தெரியும். பட் நாலு படம்ன்றது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அண்ட் இப்போ இன்னும் நிறைய படம் எடுக்கிறாரு. So my best wishes sir. உங்களை மாதிரி ஆளுங்க டெஃபினட்டாக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தேவை. Thanks for this film also இருக்குது. அப்புறம் சக்தி சிதம்பரம் ரொம்ப வருஷமாக நமக்கு தெரியும். நம்ம இப்போ டைரக்டரு அந்த மாதிரி இல்லை, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் போயிட்டுருக்கு. அண்ட் இந்த படம் அதே மாதிரி ஃப்ரெண்டுன்றதுனால எதோ எல்லாம் சொல்கிறல, அவர் நல்ல கதையெல்லாம் கொண்டு வந்தார். இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் அவர் சொன்னார்ல அந்த கதை எப்படி வந்தது அப்படியெல்லாம். Thanks to Sakthi also and wonderful screenplay. First of all இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் ப்ளே எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால தான் நம்ம பண்ணோம். Thanks to Sakthi also, இப்படி ஒரு கேரக்டரை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் then editor நம்ம இதுக்கு முன்னாடி கூட ஒரு பண்ணோம்ல, ஸோ அந்த படம் அண்ட் பிரில்லியன்ட் ஒர்க் நிரஞ்சன். பூபதி நம்மால் தான். My best wishes, இன்னும் நிறைய இருக்குது உங்களுக்கு. அண்ட் அஸ்வின், ஏற்கனவே இன்னொரு படம் பண்ணியிருக்கேன். அந்த படத்துலையும் நல்லா சாங் இருக்குது, அது வரும் கூடிய சீக்கிரம். இந்த படத்துலையும் ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்ததோட நல்லா ரீச் ஆயிருக்கு. வெரி குட் அஸ்வின், இன்னொன்று நீங்கள் நிறைய போக வேண்டியிருக்கு. Wonderful job, my best wishes. And Robo Shankar first நம்ம பேக் டு ஃபார்மில் வந்திருக்காரு. I am so happy and very எல்லோரும் சொன்ன மாதிரி full of talent, bundle of talent. Nice working with you Robo. அப்புறம் கேமராமேன் தான் ஃபஸ்ட் டைம் நான் ஒர்க் பண்ணுறேன் கணேஷ் கிட்ட. நமக்கு சுத்தமாக ஐடியா இல்லை, ஆனால் வேறு ஏதோ படம் சொன்னாங்க, அதை பற்றி நான் நல்லா பண்ணியிருக்காரு. எனக்கு ஃபஸ்ட் எடுத்து ஒரு க்ளோஸ்அப் எடுத்து நான் சூப்பர் கணேஷ், இன்னும் நிறைய பெரிய பெரிய படங்கள், brilliant brilliant Ganesh, done a wonderful job. நல்ல கேமராமேன், வெரி ஃபாஸ்ட். அண்ட் அப்புறம் அந்த கதை கேட்டு எதுதோ பண்ண இல்லை, கொஞ்சம் கேள்வியெல்லாம் கேட்டு சார் இப்படி என்ன அது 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 வேணும். அந்த கேமராமேனுக்கு இன்வால்மெண்ட் இருந்தால் தான் அந்த கேள்வி அதெல்லாம் வரும். அந்த இன்வால்மெண்ட்டோட பண்ணார் Ganesh. Thank you Ganesh, wonderful job. அது மாதிரி ப்ரொடியூசர் சார் வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரியோட இந்த டீமோட போகிறது it's like ஒரு பெரிய பலத்தோட போகிற மாதிரி இருக்குது. Thanks to Sakthi film factory. And Abirami அவங்களோட நான் அப்போது சார்லி சாப்ளின் ஃபஸ்ட் நடிக்கும் போது ஒரு சின்ன பொண்ணாக இருந்தாங்க. திடீர்னு அப்படியே அந்த மாற்றம் ப்ரில்லியன்ட் ஆகிட்டாங்க, ப்ரில்லியன்ட் ஆக்ட்ரஸ் ஆகிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. அவர் சொன்ன மாதிரி அந்த அசிஸ்டன்ட் சொன்ன மாதிரி லைட்டிங் கூட அந்த அதில் என்னென்ன இல்லை ஷேடோ படுது அப்படின்னா, ஐயோ என்ன இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்கீங்களே, ப்ரில்லியன்ட் ஆக்ட்ரஸ். அண்ட் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அப்படியே சரி வந்தோமா பண்ணோமான்லாம் போயிட்டு இருக்க மாட்டாங்க. அதில் நல்லா அவங்களுக்கு இன்வால்வ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் எடுத்து தன்னால் இந்த படத்துக்கு என்ன கொடுக்க முடியுன்றதை அதை பண்ணியிருக்காங்க. Brilliant, you are too good. அப்புறம் மெடோனா அவங்க வெரி சைலண்ட் தான், பட் வெரி பிரில்லியன்ட் ஆல்சோ. அவங்களும் எல்லா கேள்வியெல்லாம் கரெக்டாக உள்ளுக்குள்ளேயே அவங்களே கேட்டுக்கிட்டு பேசிக்குவாங்க. இது ஏன் இப்படி, என்ன இது அப்படின்னு உடனே அவங்க அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் டைரக்ட் கிட்ட போய் என்னன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி very brilliant Madonna, nice working with you, I enjoyed it. அதே மாதிரி இன்னொரு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, அபிராமி, அவங்க பேரும் அபிராமி, அவங்களுக்கும் மரியான்னு ரெண்டு பேர் இருக்காங்க. They are also done a wonderful job. அப்புறம் ஃபைட் மாஸ்டர் இல்லை, ஏன்னா இந்த டெட் பாடியோடு இருந்து பண்ணும்போது அந்த ஃபைட் எல்லாம் உங்களுக்கு தெரியும், எதுவும் பண்ணக்கூடாது, பட் ஃபைட்டை நம்ப வைக்கணும். ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. ஒன்று மேத்யூ, இன்னொன்று நம்ம தினேஷ் சார் பையன், நம்ம தினேஷ் சார் ஆக்டர் தினேஷ், தளபதி தினேஷோட பையன், அவர் கிளைமர் பிரில்லியன்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்டு சார் ராஜன் சாரோட ப்ரொடக்ஷன் சூப்பர், அவங்க டீம் வெரி குட். எல்லாருக்கும் நன்றி. ஜாலியோ ஜிம்கானா 22 நவம்பர் ரிலீஸ் ஆகுது, பாருங்கள். அதே மாதிரி பத்திரிகையாளர்களோட ஒற்றுமை எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதே மாதிரி நாங்களும் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு மாஸ்டர், ஆஸ் அ டைரக்டரா நீங்க வந்து இந்த இஷ்யூ என்ன,
ஆக்சுவலாக அவர் சொன்னார் ஜெகதீஷ், எனக்கு
நீங்க ஒரு டைரக்டர், அதனால இந்த மாதிரி அடுத்தவரோட படைப்பை
கொஸ்டினை கேட்டுட்டு அதான்
உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கேக்குறேன்.
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு இப்போ தான் தெரியும். ஜெகதீஷ் சொன்னார் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியாது ஜெகதீஷ், எனக்கு இப்போ தான் தெரியும். இது எப்படி இப்போது இது நம்மெல்லாம் ஒரு டீமு இல்லைங்களா? நீங்கள் அவருக்கு இவன் பண்ணுறீங்க, இப்போ எப்படி நான் ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே. உண்மை தானே இல்லைங்களா? நீங்கள் உங்கள் சைடில் இல்லை, உங்கள் வீட்டில் ஒரு ஒருத்தர் ஏதாவது இருந்தால் நான் என்ன இப்போ சொல்கிறது அப்படின்னு இருக்கோம்.
மாஸ்டர், நம்ம எல்லாம் இல்ல நம்ம எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி தான்.
அதுதான் சொல்கிறேன் நம்ம. அப்புறம் இல்லை
நான் உங்களை வந்து இப்ப மாஸ்டரா கேட்கல, ஒரு ஆக்டரா கேட்கல, நீங்க ஒரு ஆஸ் அ டைரக்டரா
சரி, நான் வந்து டைரக்டராக மேட்டர்ல சொல்ல மாட்டேன். உங்களை எல்லாரையும் எனக்கு பல வருஷமாக தெரியும், இல்லை பல வருஷமாக தெரியும்.
இல்ல அடுத்தவரோட படைப்பை
அந்த மாதிரி தான் நீங்கள். நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து பெரியவங்களை பார்த்து, இப்போ நீங்கள்லாம் சின்ன வயசுல நான் பெரிய வயசாகி அப்படி பார்த்து அப்படி பார்க்குறேன். இது என்னன்னா கரெக்டு தான், நீங்கள் உங்கள் கோபம் கரெக்டு, அவருக்கு என்னவோ இருக்கும். இது வந்து இல்லை தப்பாக நினச்சிக்காதீங்க, அப்படி ஆரம்பிச்சிருக்கக்கூடாதோ அப்படின்றது தான் கரெக்டு. பட் அதுக்குன்னு ஒரு தனியாக அவரை தனியாக கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அவங்க கிட்ட, இது வந்து நம்ம ப்ரொடியூசர் சார் அவ்வளோ கரெக்டு கரெக்டு
பலமுறை நான் ட்ரை பண்ணி பார்த்தா அவர் பேசல.
அவர் இருந்து பதில்
கரெக்ட் தானே?
அப்ப பொது மேடையில தான் கேட்க வேண்டிய சூழ்நிலை வருது.
சொல்லியிருக்கணுமா இல்லையா?
இல்லை கரெக்ட் கரெக்டு
இல்ல மாஸ்டர்,
நீங்க பண்ற அதே ஆட்டிடியூட் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் பலமுறை.
இப்ப நீங்க சொல்றது மாதிரி அவர் இருந்து சொல்லியிருக்கணுமா சொல்லியிருக்கூடாதா?
அவர் பதில் சொல்லல.
அவர் அப்புறம் பேசுவோம்னு சொன்னார்ல, அப்புறம் கிளம்பி
சரி கரெக்டு தான். அதுக்கு இல்லை இல்லை கரெக்டுங்க. அதுக்கு ப்ரொடியூசர் என்ன பண்ணுவார்?
அவர் என்ன
கரெக்ட், அது அவரோட ஃபங்க்ஷன் இல்லையா?
அவர் பண்ண ஒரே தப்புனால நீங்க எல்லாருமே பாதிக்கப்படுறீங்க சார். அதுதான் நாங்க வருத்தப்படுறோம்.
இல்லை இல்லை இல்லை, எதுக்கு பாதிப்பு? நீங்கெல்லாம் நம்ம ஆள் தானே, நீங்க என்ன நம்ம சிச்சி அப்படியெல்லாம் நினைக்கிறது.
ஓகே சார்,
ஒருத்தர் டைரக்டர் பேர் அடிக்கிற அவர் பேரை போட்டுடலாமா?
எப்பா, நான் முதல்ல நம்ம ஆளுக்கு தானேப்பா. சரி, ஓகே. உங்க இந்த ஒரு இதில் உங்க ஹீட் ஆகுது எல்லாமே. Time will heal. Okay தான். எல்லாருக்கும் தீர்வு இருக்குல்ல எல்லாத்துக்குமே எல்லாம்.
நீங்க சொல்லி சிரிச்ச மாதிரியே படமும் ஹாப்பியா இருக்கட்டும் சார்.
ஆமாம், thank you, thank you, thank you.
All the best.
இல்லை, அது என்னவோ ஏதோ டைம் தான் ஹீல் பண்ணும். அது நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் பார்த்து. Okay, thank you.
Super. எல்லாருக்கும் வணக்கம். ஜாலியோ ஜிம்கானா விழாவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்போவுமே பத்திரிகையாளர்களோட சப்போர்ட் எல்லா படங்களுக்கும் வேணும். என்னோட படங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப பெரிய நன்றி. அண்ட் இந்த படத்தில் எனக்கு பார்ட் ஆக முடிஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். It is a beautiful comedy. ரொம்ப சிம்பிளான, நம்ம டென்ஷன் எல்லாம் வீட்டில் வச்சுட்டு தியேட்டரில் போய் கொஞ்ச நேரம் நல்லா என்ஜாய் பண்ணி சிரிக்கிற மாதிரியான ஒரு படம் இது. So first of all, Rajan sir, thank you for making this film and எங்களுக்கு எல்லாரும் வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. சக்தி சார், நீங்கள் எந்த படம் எனக்கு நரேட் பண்ணாலும் நான் விழுந்து விழுந்து சிரிச்சிருக்கேன் கதை கேட்கும்போதே. இந்த படம் பார்க்கும்போதும் நான் அதே தான் எனக்கு அனுபவமாக இருந்தது. So thank you. Madonna, it has been such a pleasure உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது. இது கூட இந்த நாலு பெண்களுமே நாங்கள் ஒரு குடும்பம் மாதிரி தான் இருந்தோம். It was such a joy இதில் ஒர்க் பண்ணுறது. அண்ட் மாஸ்டர் பிரபு மாஸ்டர், உங்க கூட ஒர்க் பண்ணுறதுன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். You such a sweet man, such a sweet person to work with. அவ்வளோ அவரோட காமெடி டைமிங் வந்து அது வேற லெவலில். ரோபோ சங்கர் அண்ணா, கணேஷ், அஸ்வின், எல்லாருமே, everybody in this team very nice, genuine people. சிம்பிளான ஒரு ஸ்டோரி பண்ணியிருக்கோம். எல்லாரும் தியேட்டரில் வந்து பாருங்கள். And thank you for continuously blessing us. ரொம்ப நன்றி. Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இங்கே வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. ஜாலியோ ஜிம்கானா வந்து ரொம்ப ஜாலியான படம். In fact, it was quite interesting for us also to shoot. முதல்ல மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணது ஒரு it's a very grateful event in itself. And Sakthi sir, he's such a sweet person. நீங்கள் பர்சனலாக பேசும்போது, அவர்கிட்ட பேசும்போது அது தெரியும், he's such an amazing person. Interview எல்லாம் பார்த்து நம்ம ஊரில் வந்து அங்கிள் ஆண்டி எல்லாரும் வந்து, ஓ டைரக்டர் சார் இன்னும் எவ்வளோ அவ்வளோ ஸ்வீட்னு தான் சொல்கிறாங்க. So it was wonderful. And Abhi and in fact the rest of the team is also there. We had a great time. நம்ம சேர்ந்து இன்ஃபேக்ட் ஆக்டர்ஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்ணுறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லைக் நம்ம தனியாக பண்ணலாம், அதை விட interesting when there are a lot of people coming to artists coming together and performing. அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். And producer sir, for your trust, நன்றி. Ashwin master and Ganesh, thank you. And all the other people, Jagan also, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் படத்தை போய் பாருங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க நினைக்கிறேன். அண்ட் வித் ஃபேமிலி போங்க, கொண்டாடுங்க. Thank you.
Thank you. And அடுத்தபடியாக
இந்த பூபதியை பற்றி சொல்றேன்னு என்னை அப்படியே முறைக்கிறாரு அங்கேருந்து. உண்மையிலே பட்டையை கிளப்பியிருக்காரு. இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வேற இடத்துக்கு போவார். சூப்பராக பண்ணியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
Sir, அந்த பாடல் சர்ச்சைக்கு பதில் சொல்லுங்க சார்.
Thank you, thank you so much.
எழுதுனாங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க சார். சார், அதுக்கு பதில் சொல்லுங்க. அப்ப இந்த நம்ம பிரஸ் மீட்டை முடிக்கலாம் சார். படத்துல யார் பாடல் எழுதுனாங்க அது எனக்கு தெளிவுபடுத்துங்க சார்.
அவர் தான் திருடினான்னு ஒத்துனாரா? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி.
பதில் சொல்லுங்க சார். படத்துல சார், அறிவை திருடுறது தப்பு சார். அது அலோவ் பண்ண முடியாது சார்.
இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள். சினிமா துறைக்கு இது ஒரு பேட் எக்ஸாம்பிள்.
ரொம்ப தப்பு சார் அது.
எவ்வளவு பிளாகரிசம் இருக்கு. அந்த பிளாகரிசம் உங்களை போல ஒரு எஸ்டாப்ளிஷ் டைரக்டர் பண்றது வந்து ரொம்ப கீழ்த்தனமான ஒரு வேலை சார் இது.
ஏதாவது எஸ் ஆர் நோ சொல்லுங்க சார். பதில் சொல்லுங்க சார் அதுக்கு.
நீங்க எல்லாம் அதுல நடிச்சவங்க எல்லாருமே should feel ashamed.
Sir, நீங்களே பதில் சொல்லிருக்கீங்க. ஆனந்த விகடன்ல உங்க இன்டர்வியூ இருக்கு.
எவ்வளவு பொய் சார். ஒருத்தர் காசு திருடுற மாதிரி இது.
உங்க பேட்டி கொடுத்திருக்காரு அவர். சார், அவர் சொல்லியிருக்காரு. இத நாங்க சொல்லல, அவர் சொல்லியிருக்காரு.
சார், இது ரொம்ப தப்பு சார். இவரெல்லாம் ராங் எக்ஸாம்பிள். வாக் அவுட் பண்ணுங்க. நீங்க அசிங்கப்பட்டீங்க, ஓடுங்க.
சார், நீங்க பதில் சொல்லாம கடந்து போனீங்கன்னா தப்பு பண்ணது உறுதியாயிடுது சார். அது
உறுதிதான், அது பொய் தான். அது ஒரு கிரியேட்டரோட பாவத்தை சம்பாதிச்சுக்கிறீங்க.
சார், பதில் சொன்னது அவர் தான் சொல்லியிருக்காரு. ஆனந்த விகடன்ல அவர் வந்து interview கொடுத்திருக்காரு.
Sir, 1 minute.
As a director ஒத்துக்கிட்டு இருக்காரு பாடல்
And he should accept it.
No, no, no.
எழுதுனது யாருன்ட்டு. அப்ப அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? டைரக்டர் அவர் தானே சார்.
அவர் சொல்லல.
மியூசிக் டைரக்டர் பதில் சொல்லுங்க சார் இதுக்கு. அவர் சொல்லல சார். மியூசிக் டைரக்டர் பதில் சொல்லுங்க சார். மியூசிக் டைரக்டர் பதில் சொல்லுங்க இதுக்கு. யார் பண்ணாங்க பாடல், யார் எழுதுனாங்க பதில் சொல்லுங்க. பாடல் யார் எழுதுனாங்க பதில் சொல்லுங்க சார். ப்ளீஸ் தயவுசெய்து. ஏன்னா ஏன் நாங்க ஏன் கொந்தளிக்கிறோம்னா, அவர் ஜேர்னலிஸ்ட், ஒரு பத்திரிகைக்காரன், எங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு
இல்ல சார், ஒரு சின்ன சட்டை இல்ல. அவர் பண்ற ஒரு சின்ன தப்புனால இந்த படத்துக்கு அவ்வளவு செலவு பண்றது, ப்ரொடியூசர் செலவு பண்ற, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு.
சரி
இவர் பண்ற ஒரு சின்ன தப்புனால இந்த படத்துக்கு அவ்வளவு பாதிப்பு தெரியுமா?
சார்? அவரு ஆனந்த விகடன்ல அவர் சொல்றாரு. அவரே பதில் சொல்லியிருக்காரு, அவரே பேட்டி கொடுத்திருக்காரு. யார் பேர் சொல்லியிருக்காரு சொல்லுங்க.
சார், நான் சொல்கிறேன் சார்.
ஜெகன் தான் சொல்லியிருக்காரு, டைரக்டர் தான் சொல்லியிருக்காரு. யார் எழுதுனது
பாருங்க, இப்போ ஜெகனும் சக்தி சாரும் சேர்ந்தாதான் படத்தை பண்ணாங்க.
சார்?
அது
அவர் சொல்லல சார். அவர் ஏன் போனாரு?
இல்ல
வாக் அவுட் ஏன் பண்ணாரு
நீங்க அக்செப்ட் பண்ணல சார், அதை அவர் அக்செப்ட் பண்ணல.
இல்ல, இப்ப அதுக்கு பிறகு ஜெகன் வந்து பாருங்க, ரெண்டு பேசி முடிச்சப்போ சக்தி சார் எழுத முடிச்சாச்சு. இப்ப ஜெகன் வரல. நீங்க அதனால பாருங்க.
சார்? வரல வந்தார் வரல அது இல்ல சார்.
அவர் ஏன் பதில் சொல்லாம வெளிநடப்பு பண்ணாரு? ஏன் வாக் அவுட் பண்ணாரு?
இல்ல, அதான் ஜெகன் வந்து அக்செப்ட் அந்த பிரச்சனை முடிஞ்சிட்டு, நீங்க முடிஞ்ச பிறகு அந்த பிரச்சனை இப்போ பாருங்க ஜெகன் இப்ப இல்ல, இப்ப ஜெகன் வந்து பாருங்க இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் இல்லை.
எப்படி முடியும் சார்?
நீங்க அதனால பாருங்க, அதனால இந்த படத்துக்கு பிரச்சனை பண்ணாதீங்க.
இயக்குனர் சொன்னது ஆனந்த விகடன்ல இந்த பாடல்களை எழுதுனது ஜெகன் சொல்லி நாங்க யாரும் சொல்லல. அந்த இயக்குனர் தான் சொன்னாரு. இயக்குனர் ஒத்துக்க சொல்லுங்க.
சரி, நாங்க அடுத்த நாள் ஒரு பிரஸ் மீட் வைக்கிறோம் தனியாக, இதுக்கு மட்டும் நீங்க அதுல பதில் சொல்றோம்.
சார், அறிவை திருடுறது தப்பா தப்பு இல்லையா சார்? காசு திருடினா கூட மன்னிச்சு விடலாம்.
இப்போ பாருங்க, இங்க ஜெகனும் இல்லை, டைரக்டரும் இல்லை. நீங்க பாருங்க,
ஜெகனை நாங்க ப்ரொடியூஸ் பண்றோம். இப்ப ஜெகன் வரீங்களா?
மைக்ல கூப்பிட்டுருவா சார்? மைக்ல கூப்பிட்டுருவா? Okay sir, 5 minutes, 5 minutes, 5 minutes.
படைப்பாளி
இல்லை சார், we respect. கண்டிப்பாக உங்க எல்லாருமே நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுறோம். ஒரு 5 minutes, 5 minutes.
அவர் டைரக்டர் பதில் சொல்ல சொல்லுங்க. அப்ப என்னென்ன மரியாதை இது? அப்ப எந்த ஜேர்னலிஸ்டும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அவருக்கு மரியாதை நான் தரேன்னா, அவர் பல கோடி ரூபாய் போட்டுருக்காரு. டைரக்டர் ஏன் வெளியே போனாரு? அவர் ஏன் மரியாதை கொடுக்காம போறாரு?
ஜெகன்
அவருக்கு என்ன மரியாதை தராரு சார்? இத்தனை கோடி போட்டுருக்காருல்ல ப்ரொடியூசர், அவருக்கு மரியாதை கொடுத்து போனாரு. அவரு நிக்கணும் இல்லையா? அவரு டைரக்டர் அவர் நிக்கணும் சார்.
Jagan,
நாங்க தயாரிப்பாளரோ வேற யாரையும் எதுவும் சொல்லல.
Jagan எங்க இருந்தாலும் கொஞ்சம் வாங்க மேடைக்கு ப்ளீஸ்.
ப்ரொடியூசரை மேல அவர் இருக்கும்போது டைரக்டர் வர சொல்லுங்க சார். ஏன் வெளியே போறாரு அவரு? அப்ப தப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ஜெகன் ப்ளீஸ், எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜெகன் ப்ளீஸ் ஸ்டேஜுக்கு வாங்க.
இல்ல இல்ல, அது
அனைவருக்கும் வணக்கம். டிரான்ஸ் இந்தியா நிறுவனத்தில் வந்து 2014ஆம் வருஷம் நான் ஒரு ஆஃபீஸ் பாயாக சேர்ந்தேன். ஒரு ஆஃபீஸ் பாயை எனக்கு இபி ஆக்குனாருங்க முதலாளி. எங்கேயாவது நடக்குமா அது? நான் வந்து பெருசாக படிக்கலை, பெரிய அழகு கிடையாது. இந்த கம்பெனியில் வந்து என்னை சேர்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. முதல்ல இந்த கம்பெனியில் எப்படிப்பா ஒன்றை சேர்ப்பாங்கன்ட்டு. எங்கள் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப கீழே உள்ள இடத்துல இருந்து மேலே வந்து வருங்கனால என்னை முதல்ல பார்த்தாரு. ஒரு மனிதனை பார்த்தோன்னே எனக்கு நான் ரொம்ப நெகட்டிவாக இருந்தேன். நமக்கு ஒன்றுமே கொஞ்சம் எழுதுவேன், இலக்கியம் படிப்பேன், அது எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒன்றும் ஒரு பார்க்க ஒரு இதாக இல்லையப்பா, அவ்வளோ பெரிய கம்பெனியில் வேலை செய்யணும். சார் என்ன நேரில் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, எனக்கு பேச முடியல சாரி, ரொம்ப பேச முடியல, கவலையாக இருக்குது. இப்படி ஒரு இந்த மேடையில் நான் இப்படி வந்து நிற்க வேண்டியிருக்குன்னு நான் சத்தியமாக நினைக்கவே இல்லை. அப்போ சார் என்ன சொன்னாங்க தெரியுமா, ஃபர்ஸ்ட்டு, ஏய் நீ ஆள் நல்லா ஹைட்டாக இருக்கியப்பா, இது எவ்வளோ பெரிய பாசிட்டிவான விஷயம் தெரியுமா, ஹைட்டாக இருக்கிறது ஒரு பர்சனாலிட்டி, நீ அதை முதல்ல நினச்சிக்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்டே ஊக்குவிச்சு, நான் ஆபீஸ் பாயாக இருக்கும்போது எந்த சேரை தொடச்சனோ அதே சேரில் சார் என்னை உட்கார வச்சாங்க. அதனால என்னைக்குமே நான் அவங்களுக்கு என்னைக்குமே விசுவாசமா இருப்பேன். அது வந்து இப்போ என் ஒய்ஃபு, எனக்கு 3 குழந்தைங்க இருக்கு, என் ஒய்ஃபு என் 3 குழந்தைங்க வேணுமா, ராஜேந்திர ராஜன் சார் வேணுமானா நான் அவர் தான் வேணும்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இந்த வாழ்க்கையே கொடுத்தது அவர், எனக்கு கல்யாணம் நடந்ததுலேருந்து எனக்கு எல்லாமே அவர் தான், இதுக்கு மேலே கிடைக்க போறது அவர் தான். அதனால அவரை கஷ்டப்படுத்துற மாதிரி எதையுமே செய்யக்கூடாதுங்கிறதுல நான் தெளிவாக இருந்தேன். ஆனால் அதே நேரத்தில் ஒரு உண்மையை சொல்லணும். அது அது வந்து உண்மையை வந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது, மறைக்க முடியும், அழிக்க முடியாது இல்லையா? நம்ம அதை சொல்லணும். என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லிடுறேன், யாரும் தவற நினைக்க வேண்டாம். இதுல சம்மந்தப்பட்ட, ஏன்னா இங்க நடந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரியும். அதனால ஆனா சில நேரத்துல சில பேர்களை வெளிப்படுத்த முடியாது. அது பூபதி மாஸ்டரா இருந்தாலும் எடிட்டரா இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும், அதை வெளிப்படுத்த முடியாது. நான் என்ன நடந்துங்கிறத சொல்லிடுறேன். இந்த படத்துக்கு முதல்ல மியூசிக் இருந்து சாம்சியஸ், அவருக்கு இயக்குனருக்கும் கொஞ்சம் செட் ஆகலைங்கனால அவர் விலகிட்டார் படத்துல இருந்து. அப்புறம் வந்து பாட்டு வந்து போலீஸ்காரனை கட்டிக்கிட்டு அங்க பாட்டு எப்படி உருவாச்சுங்கிறதே நான் உண்மையை சொல்லிடுறேன். சிகப்பு சூரியன் ஒரு படம், சில்க் சுமிதா வந்து கண்ட கண்டா மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு வரும். அதுல வந்து போலீஸ்காரனை கட்டினா அடிப்பான், டாக்டரை கட்டினா அப்படின்ற மாதிரி ஒரு லிரிக்ஸ் வரும். அப்போ வந்து நாங்கள் வந்து மலையாளத்துல ஒரு பாட்டு வந்து பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு இருந்துச்சு. அந்த பாட்டோட டியூன் எடுத்து மியூசிக் டைரக்டருக்கு அனுப்பணும். அப்போ நானும் இருந்தோம், டைரக்டர் இருந்தாரு, கோ டைரக்டர் காமராஜ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் இதோடைய மூலகர்த்தா. இந்த பாட்டுக்கு ஐடியா சொன்னது அவர் தான். இப்படி ஒன்று பண்ணலாம். உடனே மியூசிக் டைரக்டர் வந்து அந்த டியூனை உள்வாங்கி, ஆனால் அதை காப்பி அடிக்கல, அதை விட பெஸ்ட்டாக ஒன்று கொடுத்தாரு. கொடுத்த உடனே அதுக்கு வந்து டியூனுக்கு வார்த்தை எழுதணும். எழுதும்போது டேரக்டர் உட்காந்துருந்தேன், நான் உட்காந்துருந்தேன். டியூனை கேட்டு கேட்டு, ஏன்னா தத்தகாரம்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது, டேரக்டருக்கே தெரியும், எனக்கு தெரியும் தத்தகாரம்னா என்னட்டு. அந்த தத்தகாரத்துக்கு நான் வார்த்தைகள் எழுதினேன். சில இன்புட்ஸ் அவர் கொடுத்தாரு. பாட்டு எழுதி முடிச்சு, நான் எப்போதுமே இது வரைக்கும் என்கிட்ட இருக்கு எல்லா பாட்டையும் நான் எழுதி இயக்குனருக்கு தான் அனுப்புவேன், மியூசிக் டேரக்டருக்கு நேரடி அனுப்ப மாட்டேன், இயக்குனர் வழியாக தான் போகும். அப்படி உருவாச்சு. அப்படி அந்த பாட்டு வந்து வந்துட்டு இருக்க நேரத்தில் ஒரு இடையில என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, டைரக்டருக்கு எனக்கு நான் ப்ரொடக்ஷன்ல இபி இப்போ எது எங்க சார் வந்து ரொம்ப எல்லாத்துலயுமே கணக்கா இருக்கணுமாங்க. அதாவது படத்துக்குள்ள எவ்வளவு நாள் செலவு பண்ணி வேஸ்டா செலவு பண்ணக்கூடாது, கவனமா இருப்பாங்க. அப்போ சில விஷயங்கள் வந்து ப்ரொடக்ஷன்ல கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது. ஒரு 8 கோடி ரூபாயில துவங்கப்பட்ட படம் 15 கோடிக்கு மேல ஆகுது. இப்படி ஆகும்போது அங்க என்னென்ன பிரச்சனை இருக்குங்க நான் சாருக்கு கன்வே பண்ணேன். அதுல வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு என்ன பண்ணிட்டாரு, நான் பாட்டுல வந்து ஜெகன் பேரை போட மாட்டேன்ட்டு எங்க சார் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணாங்க. உண்மையிலே போடுங்க சார், சின்ன பையன் தானே வளர்ந்துட்டு போட்டு சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவர் கேட்கல. சார் வந்து நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லல, நீங்க எனக்கு தெரியும், நான் முதல்ல சொன்னா நீங்க எல்லாம் எனக்கு இதெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா. நான் எதுக்கு சொல்லலை அப்படின்னா, நான் அந்த பிரச்சனையை பண்ணா அவர் டிஐக்கு வரமாட்டாரு, படம் ஃபர்ஸ்ட் காப்பி எடுக்க முடியாது, 15 கோடி ரூபா செலவு பண்ணிட்டு வந்து பிசினஸ் பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருந்தேன். இன்னைக்கு கேட்டதுனால உண்மையை சொல்ல வேண்டிய ஆயிடுச்சு. இது வரைக்கும்
இல்ல ஜெகன், இப்போ ஒரே ஒரு கேள்வி தான். உங்க பேர் அதுல உங்களுக்கு விருப்பம் இருக்குல்ல ஒரு படைப்பாளியோட?
அண்ணா, நான் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அதை நீங்க இப்போ சொல்லுங்க. ஒரு ப்ரொடியூசர் நமக்கு உத்தரவாதம் கொடுக்கட்டும். படம் வரும்போது உங்க பேர் வந்து பாடல்னு உங்க பேர் இருக்கட்டும்.
இல்லைண்ணே, அது ப்ரொடியூசர் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு கட்டுப்படுத்திருக்கேன். ஆனா இப்போ எனக்கு என்ன, உங்களுக்கு இப்போ உண்மை தெரிஞ்சு.
இயக்குனரே ஒரு பிரபலமான வார இதழில் பேட்டி கொடுக்குறாரு முன்னாடி.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப ஜெகன் பேர்
நான் அண்ணா நான் சொல்றேன், உங்ககிட்ட யார்கிட்டயாவது நான் சொன்னா இது வரைக்கும்
இல்ல சொல்லாதனால தான் நாங்க கேக்குறோம்.
இல்ல இல்ல இல்ல
இந்த கோபமே எங்க வருதுன்னா, எங்க இந்த மாதிரி தகவலை அந்த இயக்குனர் தானே பதிவு பண்றாரு. பதிவு பண்ண இயக்குனரே இப்ப வந்து மௌனமா வெளியில போனாருன்னா அது எப்படி ஏத்துக்க முடியும்?
இப்ப இல்ல, இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க எல்லாரும் முன்னாடி. இப்ப நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, நான் எல்லாமே இயக்குனருக்கு தான் எழுதி அனுப்புனேன். ஏன்னா இயக்குனர் ஓகே பண்ணி தான் மியூசிக் டைரக்டருக்கு போகணும். இதுதான் ரூல்ஸ்.
பணம் எடுக்கிறது பிரச்சனை இல்ல, அறிவை தான் எடுக்க கூடாது.
பட்
அது ரொம்ப அனுமதிக்கவே முடியாது.
ஒரு படைப்பாளியா உங்களுக்கு அங்கீகாரம் வேணுங்கிறது சக பத்திரிகையாளரா நாங்க வந்து இப்ப கோரிக்கை வைக்கிறோம் நிறுவனத்துக்கு.
இல்ல இப்ப உன் பேரே வரலன்னா ஊர் எழுந்து எல்லாருக்குமே எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு.
நிறுவனத்துக்கு இப்ப இதுக்குதான். இல்ல இல்ல, இப்ப இல்ல இல்ல, நீங்க எழுதுன
தயாரிப்பாளர் முடிவு பண்ணணும்ப்பா.
இப்போ பாருங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் கவனத்துக்கு வந்திருக்குது. நீங்க இதை பேசிட்டு தான் பேசிட்டே போயிட்டு இருக்கோம். இந்த ஃபங்க்ஷன் முடியாது. அதில் இதை நான் ரெண்டு விசாரிச்சு என்ன பண்ணணும் நாங்கள் டிசிஷன் எடுக்கிறோம். நான் ஜெயிட்டும் பேசிட்டு நைட்டும் பேசிக்கிட்டு பேச முடிவு எடுக்கிறேன்.
இல்ல. ஆமாங்க, ஒரு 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 4 பாட்டு மெயினான பாட்டு. அந்த பாட்டு 4 3 ஒரு சின்ன சின்ன பாட்டு 4 4 வரிகள் தான் வரும். அது வந்து ஏற்கனவே சொன்னதுதான்.
4 சாங் உங்க சாங்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அதாவது தரணியது அழிந்தாலும் சத்தியம்தான் அழியாதப்பான்னு ஐயா வைகுண்டர் சொல்லுவாரு. அந்த சத்தியத்துக்கு சாட்சியா நீங்களாம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னால யாரும் மன வருத்தப்பட்டிருந்தா நான் பாதம் தொட்டு.